இன்று யாழ் மாவட்டத்தில் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவிற்கான அலுவலகம் இன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இதன் இணைப்பாளராக சுந்தரமூர்த்தி கபிலன் அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்.
இந்த யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பு அலுவலகம் திறப்பு விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற எங்களினுடைய கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் ஐயா, மேலும் இங்கே வருகை தந்திருந்த எங்களினுடைய மாவட்ட செயலகத்தினுடைய பதில் மாவட்ட செயலாளர் அவர்கள் மற்றும் ஏனைய உத்தியோகத்தர்கள், எங்களினுடைய இளைய தோழர்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கம். இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவினுடைய இந்த பிரத்யேக உதவியாளர் இந்த பதவி நிலையானது எனக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த வகையில் எங்களினுடைய மாவட்டத்தினுடைய அத்தனை அபிவிருத்திகளையும் தவிர மக்களினுடைய பிரச்சினைகளையும் ஒருங்கிணைத்து தீர்மானம் எடுக்கின்ற மட்டங்களுக்கு கொண்டு சென்று சரியான வகையில் அந்த பிரச்சினைகளை தீர்க்க வேண்டிய கட்டாய பொறுப்பு இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவுக்கும் இந்த காரியாலயத்துக்கும் இருக்கின்றது. குறிப்பாக இந்த அரசாங்கத்தினுடைய காலப்பகுதியில் கடந்த பாதீட்டின் வழியாக பல மில்லியன் ரூபாய் அபிவிருத்தி நிதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்ற அதே நேரம் மக்களினுடைய பிரச்சனைகளும் செவிமடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த அபிவிருத்தி திட்டங்கள் குறித்த காலப்பகுதிக்குள் நிறைவேற்றப்பட்டு மக்களினுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் மக்களை சென்றடைய வேண்டுமாக இருந்தால் அரச நிறுவனங்கள் மட்டுமல்லாது தனியார் மற்றும் சிவில் சமூக அமைப்புகளை ஒருங்கிணைத்து செயற்பட வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. இப்போ ஒரு செயற்திட்டம் வருகின்றது என்று சொல்லி சொன்னால் அந்த செயற்திட்டத்தை அமுல்படுத்துவதில் ஒப்பந்தக்காரர்கள், விநியோகஸ்தர்கள் என்கின்ற வகையில் தனியார்களினுடைய பங்கு இருக்கின்றது. அந்த செயல் திட்டம் சரியானதா தவறானதா எவ்வாறு அமைய வேண்டும் என்பதில் மக்கள் மற்றும் சிவில் சமூக அமைப்புகளுக்கு பொறுப்பு இருக்கின்றது. இந்த அரசு, தனியார், சிவில் சமூக அமைப்புகள் மூன்றையும் ஒருங்கிணைத்து யாழ்ப்பாணத்தினுடைய ஒரு நீண்ட கால வளர்ச்சிக்காக அரசாங்கத்துக்கும் அரச உத்தியோகத்தர்களுக்கும் உறுதுணையாக இருந்து செயற்பட வேண்டிய காரியாலயமாக இது இருப்பதனால் இந்த பொறுப்பை உணர்ந்து நிச்சயமாக நாங்கள் எதிர்வரும் காலங்களில் தொழிற்படுவோம். எங்களுடைய உத்தியோகத்தர்களோடும் இணைந்து தொழிற்படுவோம். அமைச்சரவர்கள் கூறியது போல மக்கள் தங்களினுடைய பிரச்சனைகளை சொல்லுவதற்கான ஒரு இடமாகவும் அவற்றினை ஒருங்கிணைத்து ஒருங்கிணைப்பு குழுவுக்கு கொண்டு செல்கின்ற ஒரு இடமாகவும் இது அமையும் என கூறிக்கொண்டு இந்த வழங்கப்பட்ட இந்த பதவிக்காகவும் இந்த சந்தர்ப்பத்துக்காகவும் நன்றி கூறிக்கொள்கின்றேன். நன்றி.